இனிமே நான் ஆறுச்சாமி இல்லைல்ல ஏழுச்சாமி. இப்படி சிக்ஸர் துபே சொல்கிற மாதிரி தான் மனுஷன் 7 சிக்ஸ் அடிச்சு அசத்திருக்காருங்க. இப்போ நடக்கிற சையத் முஸ்டாக் அலி ட்ரோஃபியில் மும்பை டீமும் சர்வீசஸ் டீமும் விளாண்டுருக்காங்க. இல்லை மும்பை தான் ஃபஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா 60 ரன்னுக்கே 3 விக்கெட் இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ தாங்க நம்ம Shivam dube வந்தார். வந்த மனுஷன் நான் எப்படி விளையாடுறேன்னு பாருலன்னு சூப்பரான இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவரும் சூரியகுமார் யாதவும் நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு விளாண்டாங்க. ஒரு கட்டத்தில் சூரியகுமார் யாதவ் 70 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. ஆனால் நம்மளோட சிக்ஸர் துபே நான் கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவேன்ப்பா, நான் எப்படி விளையாடுறேன் பாருங்கன்னு மனுஷன் 1 இல்லை 2 இல்லை மொத்தம் 7 சிக்ஸ் அடிச்சு விட்டாருங்க. இது மட்டும் இல்லாமல் 36 பாலில் 71 ரன் எடுத்து அசத்திட்டாரு. இதனால தான் மும்பை டீம் வந்து 192 ரன் எடுத்திருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸு பரவாயில்லப்பா, நம்மளோட சிக்ஸர் துபே ஐபிஎல் வரைக்கும் இதே ஃபார்மில் இருக்கணும், தொடர்ந்து இதே மாதிரி சிக்ஸர்களை பறக்க விடணும்னு இது மாதிரி ஆசைப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க.